ரொம்ப அழகான பாரம்பரிய டச் நாட்டு உடையில் இருக்காங்க இல்லையா, இவங்களை நாங்கள் நெதர்லாண்டில் சந்தித்தோம். ஆயிரத்தி எழுநூறுகளில் வாழ்ந்த டச் நெசவாளர்கள் இந்த படகோட்டத்துக்கு தேவையான அந்த துணி இருக்கு இல்லையா, அதை எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னாங்க. amsterdamல ஜான்ஸ் ஷான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தான் இவங்களை மீட் பண்ணியிருந்தோம். நெதர்லாந்து கவர்மெண்ட் இந்த பாரம்பரியமாக நெய்தல் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த வீடு, அவங்க பயன்படுத்தின இந்த எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப பாதுகாத்து வச்சுருக்காங்க. இப்போ நெதர்லாண்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் உடை போடுறதில்ல.
This is what the man did. This is the hemp cloth. This is canvas. Yes.
இந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு குடும்பங்கள் இருந்திருக்காங்க. அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே வந்து இன்னும் பாதுகாத்து வச்சுருக்காங்க. அந்த காலத்திலேயே கடுமையான குளிரை எதிர்கொள்ள அந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ வசதிகள் செஞ்சுருந்ததை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்லேருந்து நாங்கள் சந்திக்கிற மக்கள், அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கிற அனுபவங்களுக்கு subscribe பண்ணுங்கள்.